ம்.
நம்ம தங்கச்சிக்கு இவ்வளோ அழகான ஒரு ஃப்ரெண்டா? சொல்லவே இல்லை. இப்பயே பேசுகிறோம், கரெக்ட் பண்ணுறோம். அல்
Hello, I am the Selvakumar, I T employee.
Hi.
May name please?
O
ஓ
இருக்கட்டும் இருக்கட்டும். என் பேர் விஷாலுங்க.
ஆ தெரியுமே.
இல்லை கை கொடுப்பீங்கன்னு.
ஓ ம் ம்
போதும் போதும் போதும். ம் ம் கையை பிசைஞ்சு எடுத்துடாது.
ம்
இல்லை எதுக்கு சிரிக்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, உங்கள் தங்கச்சி உங்களை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க.
ஓ சொல்லிட்டாளா? ஆக்சுவலி நம்மளை பற்றி சொல்லணும்னா கழுதை இந்த காலேஜில் கோல்டு மெடல் வாங்கினது, சோஷியல் சர்வீஸ், அப்புறம் ஸ்போர்ட்ஸ்.
ஓ ம்
என்னை பற்றி நானே பெருமையாக பேசிக்க முடியாது, என் மச்சான் பேசுவான். சொல்லு மச்சான்.
ஆஹா.
ஆமாங்க, லெமன் இந்த ஸ்பூன், மியூசிக்கல் சேர்ஸ், ஆ சிங்கிங், டான்ஸிங்.
ஆ
ஆ இது மட்டும் இல்லாமல் ஏரியாவில் இருக்க ஆண்டிங்கெல்லாம் தண்ணி பிடிச்சி தராரு.
அட பாவி
இதுதான் சோசியல் சர்வீஸ் சொல்லிட்டு இருக்காரு.
அப்போ அந்த கோல்டு மெடல்?
ஏங்க அது பித்தலைங்க. ஏய்
மச்சான் இப்படி தான் டைமிங்கில் அப்பப்போ நல்லா ஸ்கோர் பண்ணுவான். அப்படி மச்சான் வெளுத்துட்டுறோம் பார்த்துக்க.
ம் அவரை பற்றியே சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களை பற்றி சொல்லுங்க.
அதை நான் சொல்கிறேங்க மச்சான்.
பேசிக்கலாக என்னை பற்றி
ஒரு எச்சக்கல்ல புறம்போக்கு நாதாரி.
இல்லைங்க இல்லைங்க சும்மா
பேசிக்கலாக எதுக்கு பிறந்தோனே தெரியாமல் வாழ்ற ஒரு ஜீவன்.
இல்லைங்க இல்லைங்க.
நான் தான் இதை போனா போகுதுன்னு சோறு போட்டு வளர்த்துட்டு இருக்கேன்.
ஐயோ, பார்க்கவே பாவமாக இருக்காரு. ஏங்க?
யாரு இவனா? பாவமா? இவனை பற்றி உங்களுக்கு முழுசா தெரிலங்க. இப்போதான் கை கொடுத்து பேசுனீங்க, லைட்டாக சிரிச்சு பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு காஃபி குடிக்க போலாமான்னு கூப்பிட்டுருவான்.
ம்
பிளடி உமனைசர். ரைட்டு தானே மச்சான்?
ஷோ
சார் உங்கள் ஆர்டர் சார்.
பிபி பிரீத்தி, உங்களுக்கு காஃபி ஓகேவா? ஆ அவங்களுக்கு ஓகே. எங்கள் ரெண்டு பேருக்கு காஃபி. மச்சான் கொஞ்சம் சூடாக இருக்கும், கோல்ட் காஃபியாக பார்த்து மூஞ்சில் ஊற்றிட்டு போங்க.
Okay sir.
ஆ
ஆ okay.
one second, call Attend பண்ணிக்கிறேன்.
ம்
ஆ நீங்கள் பண்ணுங்க.
ஹலோ.
ம்.
அப்படியா?
ஆ
இப்போ இப்போ ஓகே இல்லை?
ஐயோ
ஃபைன் ஃபைன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் திருப்பி கூப்பிட்றேன்.
ம் ஏங்க என்னங்க ஆச்சு?
என்னங்காச்சு?
பாட்டி கீழே விழுந்துட்டாங்கங்க.
ஐயோ என்னங்க சொல்றீங்க? பாட்டி கீழே விழுந்துட்டாங்களா?
நீங்கள் பதற அளவுக்குலாம் இல்லைங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ஐயோ அப்படிலாம் விடக்கூடாதுங்க. இப்படிதாங்க போன வாரம் எங்க ஒன்று விட்ட பெரியமா ஒன்று விட்டு ஒன்று விட்டு படிக்கட்டு ஏறும்போது ஒரு படி விட்டதுனால தவறி கீழே விழுந்துட்டாங்க.
ம் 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 அப்புறம்
அப்புறம் என்னங்க, தலையில அடிபட்டு காலில் ஆப்ரேஷன் பண்ணி செத்துட்டாங்க. ஷீஸ் டைங்க.
இது உலகமாக நடிப்புடா சாமி.
தலையில் அடிபட்டு காலில்.
அதை விடுங்க. அப்புறம் நீங்க என்ன பண்றீங்க?
நான் எம்பிஏ ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்கள்?
உங்களை தான்.
வாட்?
ஏ உங்களை மாதிரியே நானும் எம்பிஏ ட்ரை பண்றேன்னு சொல்ல வந்தேங்க. பட் எங்கெங்க கூட சுத்துறதுலாம் மக்கு பில்லர்ஸாக இருக்கானுங்க. என்ன பண்றது?
ஏய் மச்சான்
அங்க பாருங்க காஃபி வந்துச்சு பாருங்க.
ம்
காஃபி குடிச்சிட்டே பேசலாம். மச்சான் குட்ரா கோல்ட் காஃபி குட்ரா, காஃபி ஆட போகுது.
மச்சான்
என்னடா
மச்சான் எம்பிஏ என்னன்னு சொல்லிட்டு குடி.
என்னடா
ஐயோ, என்னங்க ஆச்சு?
காஃபி ஆட போதுங்க, குடிங்க.
ஆ ஆ நீங்கள் காஃபியை வைங்க.
ம்
இப்போ அவன் எம்பிஏ என்னன்னு சொல்லுவான், அதுக்கப்புறம் குடிங்க. நீ சொல்லு மச்சான்.
ஐயோ, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
ஆ கொடுங்க கொடுங்க, நான் கொடுத்துறேன் நான் கொடுத்துறேன். குடி குடி குடி. ஆ குடி. ஆ இப்போ ஓகே ஓகே. இப்போ சொல்லு.
அவர் தான் ரொம்ப ட்ரை பண்ணுறாருல, விடுங்க பரவாயில்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க, ஓவராக பர்ஃபார்ம் பண்ணுறாரு அவர், அப்படி தான் இருப்பார். ஆ வர்றா உனக்கு.
ம்.
ம் ம்.